இந்திய விடுதலை போராட்டத்தில் பங்கெடுத்த அரசியல் கட்சிகளில் முக்கிய அரசியல் கட்சியான கம்யூனிஸ்ட் கட்சி தனது நூற்றாண்டு விழாவை கொண்டாடியது. இந்திய விடுதலை போராட்டத்தில் பங்கெடுத்த முக்கிய அரசியல் கட்சிகளின் ஒன்றான இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தனது நூற்றாண்டு விழாவை கொண்டாடி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக கோவை தொண்டாமுத்தூர் பகுதியில் கட்சியின் தொண்டாமுத்தூர் வட்டார குழுவின் சார்பில் ஐம்பெரும் விழாவாக கொண்டாடப்பட்டது. கட்சியின் நூற்றாண்டு விழா, தியாகசீலர் ஆர். நல்லகண்ணு நூற்றாண்டு விழா, தொண்டாமுத்தூர் வட்டாரத்தில் கட்சி தொடங்கப்பட்டதன் 50வது ஆண்டு விழா, மறைந்த தோழர்களின் குடும்பத்தாரை கௌரவிக்கும் விழா என்று இந்த நிகழ்ச்சிகள் அமைந்தன. 7.12.2025 காலை 10.30 மணிக்கு கொடியேற்றத்துடன் இந்த நிகழ்ச்சிகள் துவங்கியது. கட்சி கொடியை மூத்த தோழர் ஏ. சுந்தரம் ஏற்றி வைத்தார். டி.எஸ். வெங்கடாச்சலம் நிகழ்ச்சிகளுக்கு தலைமை தாங்கினார். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில கட்டுப்பாட்டு குழு தலைவரும் திருப்பூர் மக்களவை தொகுதி உறுப்பினருமான கே. சுப்பராயன், மாநில பொருளாளர் எம். ஆறுமுகம், மாவட்ட நிர்வாகக்குழு உறுப்பினர் கே. எம். செல்வராஜ் ஆகியோர் நூற்றாண்டு விழா குறித்து விளக்கி பேசினர். மக்களவை உறுப்பினர் கே. சுப்பராயன் மூத்த தோழர்களுக்கு சால்வை அணிவித்தும் நினைவு பரிசுகளை வழங்கியும் பாராட்டுக்களை தெரிவித்தார். நிகழ்ச்சிகளுக்கு K. Duraisamy, Annadurai, M. K. Balaram, A. Ramasamy, R. Rajan உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர். ஒன்றிய குழு செயலாளர் என். கணேசமூர்த்தி வரவேற்புரை நிகழ்த்தினார். துணைச் செயலாளர் எம். நாகராஜ், பொருளாளர் ஆறுசாமி ஆகியோர் அறிமுக உரை நிகழ்த்தினர். துணைச் செயலாளர் என். பாலசுப்ரமணியம் நன்றி உரை கூறினார்.